மக்களே, நீங்க எல்லாம் இப்ப கடவுளா மாற போறீங்க. என்ன விஷயம்னா, இவங்க வந்து ஒரு ஃபேமிலி, மூணு பசங்க இருக்காங்க. இந்த அக்கா அஹ் சுத்தமா சாப்பாடு, துணிமணி, தங்க இடம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்களே. தயவு செஞ்சு நீங்க வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யணும். என்னால முடிஞ்சதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நானும் ஒரு பெரிய பணக்காரி இல்ல, என்னால முடிஞ்ச சப்போர்ட் பண்றேன் அவங்களுக்கு. இப்போ இந்த பையனை பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு அஞ்சு உத்தமி பிச்சை, அவங்க வந்து வீட்டுல தங்க வச்சு படிக்க வைக்கிறாங்க. மீதி பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அஹ் நீங்க வந்து இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஏதாவது பண உதவி பண்ணீங்கன்னா அஹ் இவங்களுக்கு ஒரு வீடு புடிச்சு நான் கொடுத்துடலாம்னு முடிவுல இருக்கேன். ஏன்னா மழை காலம். இவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, என் ஃப்ரெண்டு மூலியமா, ஃப்ரெண்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, மழை காலம் தொடங்கிட்டு இந்த மாதிரி பாத்ரூம் வசதி இல்ல, கதவு இல்ல, ஒழுகுற வீட்டுல ஒரு சின்ன ஒரு தீப்பெட்டி மாதிரி தான் ஒரு வீடு. இந்த வீட்டுல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாம. வந்து அவங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு பேருக்கு செய்யற, அவங்களுக்கு ஒரு வீடு மட்டும் வாடகைக்கு புடிச்சு கொடுன்னு என்கிட்ட கேட்டாங்க. அதனால நான் நாகர்கோயில்ல இருந்து தென்காசிக்கு வந்திருக்கேன். அஹ் அக்கா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்னென்ன வேணும்னு.
எங்களுக்கு சாப்பாடு கூட வசதி இல்லை. என் வீட்டுக்காரர் துணி எல்லாத்தையும் எரிச்சிட்டாவ. என் மூணு பிள்ளைகளுக்கும் ட்ரெஸ் இல்லை. ட்ரெஸ் எல்லாம் எடுப்பாவ. குடி குடிச்சிட்டு வந்து ஒழுங்கா பாத்திரம் கூட எடுத்து தர மாட்டாவ. சோறு பொங்கல் இல்லாம செல்வராணி கடையில வாங்கி சாப்பிடுதோம். எங்களுக்கு வீட்டுக்கு மட்டும் கண்டிப்பா help பண்ணுங்க. என் வீட்டுக்காரர் ஒழுங்கா உழைச்சி தரமாட்டாவ. குடிச்சிட்டு எங்கேயாவது படுத்துக்குவாவ. சோறு பொங்க பாத்திரம் கிடையாது, வீட்டுல கதவு கிடையாது, ட்ரெஸ் மாத்த இடம் இல்ல. க பாம்பு கூட வீட்டுக்கு ஒருக்கா வந்துட்டு எப்படியாவது எனக்கு help பண்ணுங்க, ஒரு வீடு மட்டும் பிடிச்சு கொடுங்க, நல்லா இருப்பீங்க. கதவு இல்லாம நான் என் வீட்டுக்காரரும் வீட்டுக்கு வரல. அன்னைக்கு நானும் என் சின்ன மகனும் தான் படுத்து கிடந்தான். ஒருத்தன் நல்லா குடி போதையில வீட்டுக்கு வந்துட்டான். வந்து நான் திடுக்குன்னு பயந்து அலறி அடிச்சு ஓடிட்டேன். ஒரு நல்ல வீடா எனக்கு பார்த்தாங்க. இந்த அக்கா மூலியமா எனக்கு பா கௌசி அக்கா மூலியமா எனக்கு வீடு பார்த்தாங்க.
உறவுகள் அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு வீடு புடிச்சு கொடுன்றாங்க. நான் இந்த இப்ப வீடையும் அந்த வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணீங்கன்னா நான் ஒரு அட்வான்ஸ் கொடுத்து இவங்களுக்கு ஒரு வீடு புடிச்சு கொடுத்துருவேன். மாசம் மாசம் வாடகை நீங்க கொடுக்கறத வச்சு என்னால முடிஞ்ச வச்சு வாடகையும் நான் கொடுத்துருவேன் மக்களே. தயவு செஞ்சு அவங்களுக்கு ஒரு வீடு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு வீடு பிடிச்சோம்னா பாத்ரூம் வசதி, கதவு வசதி இருக்கும். சாப்பாட்டுக்கெல்லாம் நானு அஞ்சு எல்லாம் பண்றோம், அதை பாத்துக்கலாம். ஒன்றும் ஒரு வீடு பிடிக்க மட்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சிருங்க மக்களே.
மக்களே, உங்கள் வீட்டை பாருங்கள் மக்களே. நீங்கள் எல்லாரும் மனசு வச்சிங்கன்னா ஒரு ஷேர் மட்டும் தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிற ஒரு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இந்த வீட்டுக்குள்ளே பாருங்கள், கதவு கிடையாது, பாம்பு வந்துட்டுங்கிறாங்க, ஒரு பாத்திரம் அடுப்பு எதுவுமே இல்லை. மூணு பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு சரியில்லாத புருஷனை வச்சுட்டு ரொம்ப அந்த அக்கா வந்து கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் மனசு வைங்க மக்களே, அவங்களும் நல்லா இருக்கட்டுமே. ஒரு ஷேர் பண்ணி இந்த நம்பருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சுத்தமா வச்சுக்கணும்.
ஆ சரி,
ஹவுஸ் ஓனர் வந்து எந்த குறையும் கிடையாது.
வீடு பார்த்து வந்து தேங்க்ஸ்க்கா.
வீடு இன்னும் பார்த்து தரலடா,
பார்த்து தந்தாலே தேங்க்ஸ்க்கா.
பார்த்துக்கோங்க.
வீடு இன்னும் பார்த்து தரல.
ம், அதான் thanks சொல்ல பார்த்து.
அந்த பசங்களுக்கு அதே மாதிரி துணிமணிக்கு ஏதாவது ஸ்கூல் பேக், ஒரு தீபாவளி பொங்கலுக்குன்னா ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்க்கா, சரிங்களா? ம் சரி. நான் உங்களுக்கு மக்கள் உதவி செஞ்ச உடனே நான் வந்து உங்களுக்கு வீடு பார்த்து பிடிச்சி வச்சுட்டு போகிறேன். மாதம் மாதம் வாடகை என்னால் முடிஞ்சதோ மக்கள் பண்ணுறதையும் நான் கொடுத்துக்கிறேன், சரிங்களா? நீங்கள் கவலைப்படாமல் சந்தோஷமா இருங்க, சரிங்களா? வரட்டுமா?
ஆ நன்றிக்கா.
நன்றி.
நன்றி கௌசி.
Thanks ரினி. இவ தான் ஃபோன்.
சொன்னோன்னே வந்து இவ்வளோ தூரம் சொன்னேன், இந்த அக்காவுக்கு வந்து கொஞ்சம் help பண்ணு அப்படின்னு சொல்லி வந்தால எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
help பண்ணுங்க மக்களே, தயவுசெய்து உங்க வீட்டில் ஒரு ஆளாக நினச்சி கண்டிப்பாக இவங்களுக்கு உதவி பண்ணுங்க. கௌசி ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே.